ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணன். நம்முடைய வாத்தியாருடைய அருட்பெரும் கருணையால் படிக்கும் குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டால், களிமண்ணால் செய்யப்பட்ட ஸ்ரீ சரஸ்வதி பொம்மை உருவம் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரால் இலவசமாக எல்லோருக்கும் அளிக்கப்பட்டு வருகின்றது. சரஸ்வதி களிமண் பொம்மை வழிபாடு மூல நட்சத்திரத்திலே பூஜிக்க தொடங்கி பின்னர் அவிட்ட நட்சத்திரத்திலே இந்த களிமண் பொம்மையை நீரில் கரைத்து விடவும். தினசரி இந்த நாளிலே குங்குமத்தால் ஸ்ரீ சரஸ்வதி காயத்ரி சகலகலாவல்லி மாலை, ஸ்ரீ அகஸ்தியர் அருளிய ஸ்ரீ சரஸ்வதி ஸ்தோத்திரங்கள் போன்றவற்றையும் ஓதி அற்புதமாக நீங்கள் பூஜிக்கலாம். சரஸ்வதிக்கு பிரசாதமாக பாலில் குங்குமப்பூ, தேன் அல்லது கல்கண்டு கலந்து நைவேத்தியம் செய்து குழந்தைகளுக்கு அளி அளித்தால் நல்ல ஞாபக சக்தி, படிப்பு வல்லமை வரும். உங்கள் குழந்தைகளுக்கு அபூர்வமான ஞாபக சக்தி, நல்ல கல்வி விருத்தி, மேல் படிப்புக்கு அரிய வாய்ப்பு போன்றவற்றை தக்க தருணத்திலே அந்தந்த நேரத்திலே ஸ்ரீ சரஸ்வதி கருணையால் கண்டிப்பாக கிட்டும். இந்த சரஸ்வதி பொம்மை இலவசமாக கிடைக்கும் இடம் புதிய எண் நூற்றி இருபத்தி ரெண்டு, பிளாட் நம்பர் ஒன்று, மந்தைவெளி தெரு, லேடிஸ் சாய்ஸ் துணிக்கடைக்கு எதிர்ப்புறமாக opposite side, City Union Bank அருகிலும் இப்படி உள்ள இடத்திலே மந்தைவெளி மார்க்கெட், மந்தைவெளி சென்னை இருபத்தி எட்டு. கிடைக்கும் நேரமானது காலை எட்டு மணி முதல் மாலை ஒன்பது மணி வரை, அதாவது இரவு ஒன்பது மணி வரை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்று முதல் செவ்வாய்க்கிழமை வரை தாங்கள் நேரில் வந்து சரஸ்வதி பொம்மையை பெற்றுக்கொள்ளலாம். தாங்களுக்கும் தங்களுக்கு தெரிந்த குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வாங்கி தானமாக நீங்கள் அளிக்கலாம். கூடவே பென்சில், நோட்டு, பேனா, எழுதுகோள் போன்றவற்றை இயன்ற அளவு தானமாக நீங்கள் அளிக்கலாம். எத்தனை எத்தனை அளிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்ததிகளுக்கு வித்யா சக்திகள், உயர்கல்வி சக்திகள், ஞான சக்திகள், சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். இப்படி எல்லாவற்றிற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் மந்தைவெளி. இப்படி zero double four two four six one three five zero nine மற்றும் eight zero seven two six nine two four seven என்ற தொடர்பு இடங்களிலே தொடர்பு கொண்டு செல்போன், லேண்ட்லைன் இவர்கள் தொடர்பு கொள்ளலாம். உடனடியாக பெற்று நீங்கள் சந்தோஷமாக இந்த நவராத்திரி சாரதா நவராத்திரி கொண்டாட அன்புடன் அழைக்கிறார் நமது வாத்தியார். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடையதே அருளாளா அருணாச்சலா.